என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, என்னோட வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் தாங்க. ஸோ நாங்கள் மேரேஜ் பண்ணதுலேருந்து Business வரையும் எல்லா ரீதியாகவும் இன்கேஸ் வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு டெலிவரி டைமில் ஒரு அம்மா இல்லைன்னா கண்டிப்பாக அந்த டெலிவரி வந்து அவங்க பண்ணவே பார்த்து வெளியே வரவே முடியாது. பட் எனக்கு 2 குழந்தைங்களையுமே வந்து என்னை பார்த்து வெளியே கொண்டு வந்தது எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான். 7-8 நாள் நாங்கள் 2 டெலிவரிக்குமே வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அந்த 8 நாளுமே இவர் தூங்காமல் வந்து
இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நம்ம வாழ்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயம். அப்போ நீங்கள் மேரேஜ் பண்ணும்போது எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தீங்க? மேம் எப்படி இருந்தாங்க? எந்த நம்பிக்கையில் நீங்கள் அவங்க லவ் பண்ணி மேரேஜ் பண்ணீங்க?
ஆரம்பத்தில் டிரைவராக தான் சார் இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஃபினான்ஷியலாக எல்லாமே பயங்கர ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். அதுக்கப்புறம் இவங்க இது நெய் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முயற்சி பண்ணி இன்றைக்கி வந்து இந்த பிராண்டை உருவாக்கியிருக்கோம் சார். 10 ரூபா பால் பாக்கெட் வாங்குறது கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம்.
ஓகே. ம்.
குழந்தை, அதுக்கப்புறம் குழந்தை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பையன் அதுக்கு டெலிவரி எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே நான் தான் பார்த்தேன். யாரும் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. நாங்களே தான் கொஞ்சம் கொஞ்சமாக டிரைவர் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டிரைவர் ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் விட்டுட்டேன். அப்புறம் அவங்க தெரியும் Business, நெய் Business தெரியும்னாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்ட்டு டிரைவர் வேலையை விட்டுட்டு தான் அவங்கள கீ பிஸ்னஸ்க்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இன்ன வரைக்கும் என் கூட நிற்கிறது இவர் தான். ஸோ ப்ளஸ் இப்போ புதுசாக நாங்கள் லான்ச் பண்ண போகிறது எங்களோட கீயை யூஸ் பண்ணுறத கீ Sweet லான்ச் பண்ணுறோம் சார். நாங்கள் சார் கீ மைசூர் பாக் பண்ணிகிட்ருக்கோம், கீ வீட் அல்வா பண்ணிகிட்ருக்கோம், கீ லட்டு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சரி, okay. Hello, welcome back Imran Business Info. Karur ல ஒரு ஃபேமிலி இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3 வருஷமாக தெரியும் அவங்கள. அவங்க வந்து எங்கிட்ட இது வரைக்கும் ஒரு 4-5 வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ இருக்க போதுங்க. அதாவது இன்னைக்கு நம்ம எல்லாருமே லைஃப்ல ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய ட்ரை பண்ணுவாங்க. பட் அதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தடைக்கலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இவங்க இந்த நிர்மலா அப்படிங்கிறவங்க இன்னைக்கு Karur ல இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து அவங்க மேரேஜ் ஆனதுலேருந்து பல கஷ்டங்களை தாங்கி அதுக்காக பல தடைகளை தாண்டி வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு குரு அப்படிங்கிற ஒரு பிராண்டோட ஃபவுண்டராக இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு புதுசாக ஒரு Product லான்ச் பண்ண போகிறாங்க குரு அப்படிங்கிற பிராண்டில். ஸோ அது என்ன பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு, குறிப்பாக பெண்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்களோட இந்த மாதிரி அவங்க கடந்து வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு நீங்கள் நாளைக்கு உங்களோட லைஃப்பை நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக வீடியோ ஃபுல்லாக பார்க்க சொல்கிறேன் உங்களை, வேற ஒன்றும் இல்லை. யாராக இருந்தாலும் சரி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு கீ தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை கீ ட்ரைனிங் தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை இப்போ லான்ச் பண்ண போகிற ப்ராடக்டோடைய டீலர் டிஸ்ட்ரிபியூட் தேவைப்பட்டாலும் சரிங்க. ஸோ மறக்காமல் வீடியோ நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேம், இப்போ வந்து மக்களுக்கு உங்களை வந்து குருகியோடைய ஒரு ஃபவுண்டராக தான் தெரியும். பட் நான் என்ன கேட்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிர்மலானா யாரு, நீங்க எப்படி கரூர்ல வந்து இந்த Business ஆரம்பிச்சீங்க?
ஸோ நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை சார்.
ஓகே
சென்னையில் தான் எல்லாமே பிறந்து வளர்ந்தது, படித்தது எல்லாமே அங்கே தான் சார். என்னோட இது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி செகண்ட் இயரோட டிஸ்கண்டினியூ சார். டிஸ்கண்டினியூ முடிச்சு ஸோ எனக்கு நாங்கள் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஸோ லவ் மேரேஜ், எங்கள் ஹஸ்பண்ட் வந்து Karur சார். ஸோ நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸ் தாண்டிடுச்சு சார். ஸோ எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். ஸோ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் டிரைவராக தான் இருந்தார் சார். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். ஸோ பிஎஸ்சி முடிச்சுட்டு டிஸ்கண்டினியூவில் வந்து எந்த ஒர்க் எதுவுமே போகவும் முடியல சார்.
ஓகே
ஸோ அதை கண்டினியூ பண்ண முடியல. அதை கண்டினியூ பண்ண முடியாத ஏகப்பட்ட ஃபேமிலி சுச்சுவேஷன். அரேஞ்ச் மேரேஜ்லேயே நிறைய இருக்கும் சார். லவ் மேரேஜை சொல்லவே வேண்டாம். 2 சைட்லையுமே ரொம்ப அகெயின்ஸ்ட்டு, ரொம்ப பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணோம். ஈவன் வந்து எங்கள் ரெண்டு பசங்க இருக்காங்க. 2 டெலிவரியுமே நாங்களே தான் பார்த்துக்கிட்டோம் சார். யாரும் சப்போர்ட்டும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு பையன் பிறந்ததுக்கப்புறம் ஒரு 10 ரூபா பாக்கெட் பால் கூட வாங்க காசு இல்லாமல் தான் நாங்கள் அந்த சுச்சுவேஷன்லாம் தாண்டி தான் இங்கே வந்து இப்போ நிற்கிறோம் சார். ஏன்னா அவரு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாரு. அந்த இன்கம் வந்து இங்கே வந்து ரன் பண்ண முடியலைங்க சார். அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு சார். அப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும் போது தான் ஃபுட் Product எனக்கு அது ரொம்ப பிடிச்சதா இருந்துச்சு சார். ஸோ எது பண்ணாலும் பிடிச்சி பண்ணணும், நம்மளுக்கு அது பிடிச்சா மட்டும்தான் அதில் ஃபெயிலியர்ஸ் வந்தால் நம்ம அதை தாண்டி வர முடியும் அப்படின்னு அதை மட்டும் நான் லேர்ன் பண்ணேன் சார் ஒரு Business இல். அப்புறம் தான் சரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது தான் இந்த கீ என்னோட பசங்களுக்கு தேவைப்பட்டுச்சு சார். ஸோ அந்த கீயை வந்து நான் நிறைய பெரிய Resellers வாங்கி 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 பண்ண ஆரம்பித்தேன். அதில் என்ன பண்ணாங்க, ஆக்சுவலாக நாங்கள் வந்து லவ் மேரேஜ் இல்லைங்களா, நிறைய எங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இவங்க வரக்கூடாது, எந்திரிச்சு முன்னாடி வந்துடக்கூடாது, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் ஒரு கீ Product டை வந்து ஒருத்தவங்கள்ட்ட ரீசெல்லராக வாங்கி பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு இந்த Product கொடுக்காதீங்க, சேல் பண்ண வேண்டாம், ஸோ எங்கே எல்லாம் வந்துருவாங்களோ அப்படின்னு எல்லாருமே நிறைய பேர் கார்னர் பண்ண ஆரம்பித்தாங்க சார். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளாம் இதெல்லாம் பண்ணணுமா, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம ஏன் இதை பண்ணணும், நம்ம பேசாமல் இதை விட்டுறலாம், விட்டுட்டு ஒரு 5000 6000 ஒரு வேலைக்கு போனால் இங்கே லொக்கேஷன்லாம் அவ்வளோதான் சேலரி கிடைக்கும் சார், நம்ம அந்த மாதிரி போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதை விட்டுட்டோம் சார். ஒரு காலத்தில் விட்டுட்டு அவர் ஒரு ஜாபுக்கு போனாங்க, நான் ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதுவும் எங்களுக்கு செட் ஆகலைங்க. திருப்பி நம்ம ஏன் அதை பண்ணக்கூடாது, ஸோ அவங்க வந்து நம்ம ஒரு இடத்துல வளர்றோம்னா அவங்க அடிக்கிறாங்க, நம்ம ஏன் அதை அவங்களுக்காக நம்ம ஏன் அதை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி தேட ஆரம்பித்தேன் சார். எனக்கு ஒரு Product டை ரீசெல்லராக அவங்க கொடுக்கல, ஸோ நம்ம ஏன் ஒருத்தவங்கள்ட்ட போய் ரீசெல்லராக வாங்கணும், நம்ம அதை தயாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக மேனுஃபேக்சர் ஆகணும். நிறைய தேடல் போச்சு சார் எங்களுக்கு. ஆல்மோஸ்ட் அந்த தேடலே 8 இயர்ஸ் போச்சுங்க சார். அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் அதெல்லாம் கற்றுக்கிட்டு தான் ஒரு ஸ்டாண்டர்டான கீ எப்படி மேக் பண்ணுறது, ப்ரொஃபஷ்னலாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம் சார். கற்றுக்கிட்டு அதை எப்படி போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், நல்ல தரமாக கொடுத்துட்டோம், அதுக்கு ப்ரைஸ் மக்களுக்கு ஓகேவா இருக்கணும், அதை ரெகுலராக அவங்க வாங்கணும். ஸோ எப்போ ஆர்டர் பண்ணாலும் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். இதில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது சார். அதெல்லாம் தாண்டி வந்து தான் நாங்கள் இங்கே வந்து இப்போ நிற்கிறோம் சார். சக்ஸஸாக பண்ணிட்டு தான் வந்து இங்கே நிற்கிறோம் சார்.
சரி, ஓகே மேம். சரி மேம், இன்னைக்கு கீ இல்லாமல் இன்னைக்கு மக்களுக்கு எதுவும் ஸ்பெஷலாக ஏதாவது வச்சிருக்கீங்களா புதுசாக?
கண்டிப்பாக சார். நம்ம ஆல்ரெடி கீ Product நிறைய பண்ணிகிட்ருக்கோம், ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் இப்போ புதுசாக நாங்கள் லான்ச் பண்ண போகிறது எங்களோட கீயை யூஸ் பண்ணுறதை கீ Sweet லான்ச் பண்ணுறோம் சார் நாங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 2 பேட்ச் வந்து பெரிய ஆர்டர் எடுத்து நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம்.
அப்படியா?
ஸோ இது இன்னும் தரமான கீயில் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சரி மேம், ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது கீக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ Sweet வேறு இப்போ நீங்கள் லான்ச் பண்ணுறீங்க, எப்படி மேம்? ஒன்றும் புரியலையே.
சார் அது பண்ணி தான் சார் ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து இதில் இன்னும் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும் கீல. ஸோ அது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது சார்.
ஓகே
அது கீயை வச்சு என்ன பண்ணலாம், கீழ இன்னும் எவ்வளோ கொடுக்கலாம், கீழே எனக்கு இன்னும் எவ்வளோ ஆர்டர் வந்தாலும் அது விடிய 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 யோசிச்சுக்கிட்டே அதை எப்படி கொடுக்கலாம், எவ்வளோ சீக்கிரம் கொடுக்கலாம் அப்படின்னு தாட்டில் தான் போயிட்டே இருக்கோம் சார். இதுக்கெல்லாம் நாங்கள் வந்ததுலேருந்து நான் எங்கள் கிச்சனில் நின்னதை விட, எங்கள் வீட்டு கிச்சனில் நின்னதை விட எங்கள் கம்பெனி இருக்கிற கிச்சனில் கீ மேக் பண்ணுறதுன்னு நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம் சார். இப்போ புதுசாக ஸ்வீட்டுக்கு நாங்கள் அந்த யூனிட்ல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அவ்வளோதான் சார்.
மேம், இப்போ ஸ்வீட்டில் என்னென்ன இருக்குது மேம்?
ஸ்வீட்டில் என்னென்ன இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சார், கீ மைசூர் பாக் பண்ணிகிட்ருக்கோம், கீ வீட் அல்வா பண்ணிகிட்ருக்கோம், கீ லட்டு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சரி, ஓகே மேம். இப்போ வந்து குரு கீ அப்படிங்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த Sweet எப்படி மேம் உங்கள் ஐடியா வந்துச்சு?
சார் இப்போது நம்மளோட Product பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே வந்து ஹோல்சேலர்ஸ் Sweet ஷாப்க்கு நிறைய போயிட்டுருக்கு சார்.
ம்
அந்த மாஸ்டர் எந்தெந்த கடையில் Sweet போடுறாங்களோ அந்த மாஸ்டர் தான் எங்களுக்கு ஆர்டரே போடுவாங்க சார். என்கிட்ட நான் தான் அவங்ககிட்டயும் பேசுவேன் சார். அவங்க வந்து எங்கிட்ட சொல்லும் போது, மேடம் உங்களோட கீ யூஸ் பண்ணும் போது தனியாக அந்த ஸ்வீட்க்கு வந்து அந்த அரோமாலாம் தெரியுது, ஏன் நீங்கள் உங்கள் கீ யூஸ் பண்ணி நீங்கள் Sweet பண்ணக்கூடாது, அது உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அது ஓகே, அது ஒரு 6 மந்த்தாக அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க சார். அதுக்கப்புறம் அவங்க ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்களால Sweet பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஸோ எங்கள் கீயை யூஸ் பண்ணி அவங்க Sweet வந்து சம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க சார். அது வந்து ஃபஸ்ட் டைம்னால ஓகே, நாங்கள் வெல் அண்ட் குட்டாக நல்லபடியாக முடிச்சிட்டோம் சார். நாங்கள் என்ன இது பண்ணியிருந்தாலும் நம்மளோட கீ வந்து அது நல்லாவே அவுட்புட் கொடுத்துருச்சு சார் அது.
சரி, ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது ஓகே, நம்ம இன்னும் கொஞ்சம் ஆர்டர்லாம் எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு 2-3 ஆர்டர் எடுத்து எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம் சார். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நம்ம இதை மூவ் பண்ணலாம் அப்படின்ற கான்செப்டில் தான் இப்போ இதை லான்ச் பண்ணியிருக்கோம் சார்.
சரி, ஓகே மேம். மேம், இப்போ கீ பொறுத்த வரைக்கும் அது தெரியும் மார்க்கெட்டிங்லாம் எப்படி அப்படின்ட்டு. இப்போ Sweet நீங்கள் லான்ச் பண்ணுறீங்க. இப்போ Sweet பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரிஸு, Sweet ஸ்டாலில் தான் போகும். அப்படி இருக்கும்போது இதில் வேறு ஏதாவது மார்க்கெட்டிங் டிப்ஸ் இருக்குங்க?
சார் மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா Sweet பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சார். இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, நீங்கள் வந்தோடனே கேட்டீங்க ஸ்வீட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு மேம், எனக்கு ஒரு ½ கேஜி கொடுங்க, 1 கேஜி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இதுதான் சார். ஸோ ஸ்வீட்டுனாவே கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 1/4 கிலோ வாங்குற இது வந்துருச்சு சார். ஸோ 1/4 கிலோ வாங்கினாங்களே ஒரு 2 பேர் 2 நாள் அவ்வளோதான் சார், அது முடிஞ்சிடும். ஸோ அது ஃபாஸ்ட் மூவிங் சார் அது. ஸோ அதனால் நீங்கள் Sweet ஷாப் வச்சிருக்கலாம். கேட்ரிங் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ கல்யாண ஆர்டர்லாம் பெருசு பெருசாக எடுத்து பண்ணுறவங்க அவங்க அதுக்குன்னு Sweet போட மாட்டாங்க சார். இன்கேஸ் எனக்கு இப்போ ஒரு 2 கேட்ரிங் ஆர்டரிங் எனக்கு வந்திருக்கு சார். ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த மாஸ்டர் மூலிமா ஒரு ஆர்டர் கொடுத்ததை அவங்க ரெஃபர் பண்ணி இவங்ககிட்ட Sweet நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னனால எங்களுக்கு இன்னும் ஒரு 2 ஆர்டர் அவங்க மூலியமா வந்திருக்கு சார். கேட்ரிங் பண்ணுறவங்க வாங்கியிருக்காங்க சார், இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகே.
ஸோ அந்த மாதிரி கேட்ரிங் பண்ணுறவங்க, ஸோ இப்போ வேறு Product ல பண்ணுறவங்க வந்து இந்த ஸ்வீட்டையும் எடுத்து கூட ரீசேல் பண்ணலாம் சார். ஸோ மற்ற Product எல்லாம் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, அதுலேயும் நீங்கள் இந்த ஸ்வீட்டையும் நீங்கள் ஆட் பண்ணி Distribution மாதிரி கூட கொடுக்கலாம் சார்.
இப்போ எந்த மாதிரி டைப்பில் மேம் கொடுக்க போகிறீங்க நீங்கள் கஸ்டமருக்கு?
Sir, as usual sir. So நம்ம கீ என்ன பண்ணமோ, கீ நிறைய டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்தாங்க, இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்காங்க. அதே சேமில் வந்து எங்களோட கீ ஸ்வீட்ஸோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்தாலும் ஓகே, ஹோல்சேலர், ரீட்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாருமே வாங்கி இது பண்ணலாம் சார்.
பண்ண முடியும்.
பண்ணலாம்.
சரி, இப்போ நீங்கள் ஸ்வீட்ஸ் கொடுக்க போகிறீங்க குருவில். அப்படி இருக்கும்போது இந்த ஸ்வீட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த மாதிரி குவான்டிட்டியில் கொஞ்சம் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
ஸோ மினிமம் 250 கிராம்லேருந்து கொடுத்துட்ருக்கோம் சார். குவான்டிட்டி 250லேருந்து 210, 310 அந்த மாதிரி எவ்வளோ ஆர்டர் வேணாலும் டேக்கன் பண்ணி நாங்கள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம் சார்.
சரி ஓகே மேம். இப்போ இது இப்போ ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் மேக்ஸிமம் எவ்வளோ மேம் ஆர்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
சார் மினிமம் 250 சார். ஒரு கால் கிலோனாலும் சாம்பிள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
இல்லை அதை தாண்டி எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் சார்.
பண்ண முடியும். ஏன்னா எனக்கு Business பீப்புள்ஸ் நிறைய பார்த்துட்டு இருக்காங்க.
பண்ணிக்கலாம் சார்.
ஸோ அவங்களாம் ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா Investment ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக சார். ஸோ அதாவது Business பண்ணணும்னு உள்ளே வரும்போது அப்படின்னா நல்ல Product அவங்க சூஸ் பண்ணணும். ஸோ அதில் அவங்க ஒரு அமௌண்ட்டு போடுறாங்கன்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு ஒரு இன்கம் தர Business ஆக இருக்கணும். அது கண்டிப்பாக எங்களோட Product இருக்கும் சார். அதுவும் எஸ்பெஷலி ஸ்வீட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும் சார்.
நீங்கள் அவங்க ஓன் பிளான்ல பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக சார். அதாவது எங்களோட பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அவங்களோட பிராண்ட் போட்டு Sweet கேட்டால் கூட ஓகே. ஆல்ரெடி நாங்கள் கீ அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஸ்வீட்டுமே வந்து உங்களோட பிராண்டில் கேட்டிங்கனாலும் நாங்கள் பண்ணித்தர ரெடியாக இருக்கோம் சார்.
சரி ஓகே மேம். அதுக்கு அவங்களுக்கு ஏதாவது லைசன்ஸ் தேவைப்படுங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை. இன்கேஸ் அவங்க ஆல்ரெடி வச்சிருப்பாங்க சார், ட்ரேட் லைசன்ஸ் வச்சிருப்பாங்க, அதையே நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
இன்னைக்கு வந்து ஸ்வீட்டில் வந்து பார்த்தா 100 ரூபாயில இருந்து கிலோ 500 600 ரூபாய்க்கு இருந்துருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுடைய இந்த குரு Sweet வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான குவாலிட்டி?
இல்லை சார், ஆக்சுவலாக வந்து நம்ம பண்ணுறது கீயுமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
ஸ்வீட்டுமே அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம் சார். ப்ரீமியம் குவாலிட்டியில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம் சார்.
ஓகே.
ஸோ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கீ தான் யூஸ் பண்ணுறோம் சார். நாங்கள் எந்த ஆயிலுமே இது யூஸ் பண்ணலை. அல்வாவாக இருக்கட்டும், மைசூர் பாக் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கீ மைசூர் பாக் தான் பண்ணுறோம். லட்டுமே பார்த்தீங்கன்னா ஆயிலில் தான் பொரிச்சு நார்மலாக எடுப்பாங்க.
ம்.
இப்போ நாங்கள் நம்ம இதை Business ரீதியாக போகிறனால நம்ம எல்லாம் நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னால அதுவுமே நெய்யில் தான் பொரிச்சு லட்டு பண்ணியிருக்கோம் சார். ஸோ எல்லாமே கீ மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் சார்.
சரி ஓகே. சரி ஓகே மேம்.
அதே மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுற மாவு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நாங்களே ஓனாக மேக் பண்ணி தான் பண்ணுறோம். கடையில் எதுவும் வாங்கி பண்ணலைங்க சார். ஸோ அதுவுமே எல்லாமே எங்களோட ஓன் பார்த்து பார்த்து தான் மினிமம் பண்ணாலும் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்ற கான்செப்டில் தான் பண்ணுறோம் சார்.
சரி ஓகே. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் கால் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்கு, ஒருத்தவங்க வந்து Business பீப்புள்.
இப்போ நீங்கள் வீட்டுக்கு ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 1/4 கிலோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம் சார். இதே நீங்கள் Business ரீதியாக போகணும் அப்படின்னா minimum 5 kg sir. Minimum 5 kg எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல மார்ஜின் வச்சு நீங்கள் பண்ணலாம் சார்.
மேம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஸ்வீட்டு நெய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்டிகை காலங்கள் அதிகம் மூவிங் ஆகும். இப்போ தீபாவளி வரப்போகுது. ஸோ மக்களுக்கு எதுவும் ஸ்கீம் அண்ட் ஆஃபர் வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக ரீட்டைல் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ வந்து 160க்கு கொரியரோடு கொடுத்துருக்கோம் சார். கொரியர் ஃப்ரீ பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இதுவே 1 kg வாங்குறீங்க, ரீட்டைல் கஸ்டமர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா 1 kgக்கு 100 கிராம் ஃப்ரீ கொடுக்குறோம் சார். எந்த Sweet வேணால் 3ல் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். 1 kg எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு 100 கிராம் ஃப்ரீ கொடுக்குறோம். ஹாஃப் கேஜி வாங்குனீங்க அப்படின்னா 50 கிராம் ஃப்ரீ கொடுக்குறோம். ஸோ 3க்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரி ஓகே. அப்போ கீ வாங்குறவங்களும் ஃப்ரீ எது இருக்குங்களா?
கண்டிப்பாக சார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீ நீங்கள் 1 லிட்டர் வாங்குனீங்கன்னா 100 கிராம் ஃப்ரீ இருக்குது.
ம்.
ஆஃப் லிட்டர் வாங்குனீங்கன்னா 50 கிராம் ஃப்ரீ இருக்குது சார்.
ஸ்வீட்டோடைய ரேட் என்ன ரேட் போயிட்டு இருக்கு மேம்? இப்போ Wholesale கஸ்டமருக்கு எப்படி கொடுப்பீங்க, ரீட்டைல் கஸ்டமருக்கு எப்படி கொடுப்பீங்க?
சார் நீங்கள் நார்மலாகவே இப்போ கீ ஸ்வீட்ஸு நீங்கள் உங்கள் லோக்கல் கடையில் போய் வாங்குனீங்கன்னாவே 600 700க்கு மேலே தான் இருக்கும் சார். பட் நம்மக்கிட்ட ரீட்டைல் கஸ்டமருக்கே நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 சார்.
ஓகே,
ஒரு கிலோ வந்து 550 கொடுத்துருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிகிட்ருக்கோம் சார். ஸோ இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் சார்.
சரி, ஓகே இப்போ Wholesale கஸ்டமர் கால் பண்ணாங்கன்னா அவங்களுடைய ரேட் தனியாக சொல்ல
கண்டிப்பாக சார். அவங்க வந்து இப்போ நீங்கள் எடுத்து பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம் சார்.
வீட்டிலேருந்து பண்ணுறவங்க கால் பண்ணுவாங்க, லைனில் போயிட்டு இருக்காங்க கால் பண்ணுவாங்க, கடை கால் பண்ணுவாங்க. அப்போ எந்த மாதிரிலாம் கொடுப்பீங்க? உங்கள் சைடில் எந்த மாதிரி மார்க்கெட்டிங் சப்போர்ட்லாம் இருக்கும் மேம்?
சார் மார்க்கெட்டிங் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட Sweet எடுக்கிறீங்க, எடுத்து நீங்கள் சேல் பண்ணணும், ஒரு 20 கிலோ 30 கிலோ எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, எங்ககிட்ட இருந்து உங்களோட நீங்கள் என்ன நேமில் போகிறீங்களோ அதுக்கான ஒரு வீடியோ உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் சார்.
ஓகே,
நீங்கள் எங்கள் இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு உங்களுக்கான வீடியோ ஒன்று, மார்க்கெட்டிங் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணுவோம் சார். ஸோ அது இல்லாமல் பேனர் ஒன்று உங்களுக்கு கொடுப்போம் சார். நீங்கள் கேட்குற நேமில் போட்டு நாங்கள் ஒரு பேனரோட எங்களோட ஸ்வீட்ஸ் போட்டு நாங்கள் கொடுப்போம் சார். நீங்கள் அதை வச்சு மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் சார்.
ரொம்ப நன்றி, thank you ma'am. அதாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய மக்கள் பார்த்துருப்பாங்க Guru Ghee அப்படிங்கிற எங்கே இருக்காங்க கண்டிப்பாக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இவங்க வந்து கீ நல்லா குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கீ தயாரிக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Sweet லான்ச் பண்ணியிருக்காங்க குரு அப்படிங்கிற பிராண்டில். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பிராண்டில் நீங்கள் எப்படி எடுத்து பண்ணலாங்க, டீலர் டிஸ்ட்ரிபியூட்டராகவோ ரீசெலராகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்க கடைக்கு தேவைப்பட்ட வீட்டு தேவைக்கு தேவை ஆர்டர் பண்ணிக்கலாம். தீபாவளி ஸ்கீம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, மறக்காம பயன்படுத்திக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவைலபிளாக சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.